ஸ்ரீ குருப்பியோ நம. குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு முருகப்பெருமானை வழிபடுறோம். எனதருமை குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி ஆஞ்சநேய சுவாமியும் ராகவேந்திரரையும் மனதாரத் தொழுது இன்றைய பதிவுக்கு சொல்வோம். சஷ்டி திதியை வந்து இந்த திதியில் பிறந்தவங்களோட தன்மைகளை பார்த்தீங்கன்னா, சஷ்டி திதியில் முருகன் பிறந்தா, முருகன் சஷ்டி ஏன் சம்பந்தம்னா, கந்த சஷ்டியில் சூரசம்ஹாரம் பண்ணார்னு ஒரு விஷயம். இந்த சஷ்டி திதியோட தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயினுடைய அருள் நிறைந்தவர்கள், அம்மா சப்போர்ட் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பிறந்தவங்களே அம்மா சப்போர்ட்டு தான். அம்மா தான் அவங்களுக்கு பலமாகவே இருப்பாங்க. ஒரு கூட்டத்திற்கு தலைவனாகவே இருக்கிறது. இன்னைக்கு சொன்னோன்னா ஹெச்ஆர்னு சொல்கிறோம். அட்மினிஸ்ட்ரேஷன், மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். சஷ்டி திதியினுடைய தெய்வமே முருகப்பெருமான் தான். முக்கியமாக வேல் வழிபாடு அப்படிங்கிறது சஷ்டி திதியினுடைய இது. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னா, அப்போ சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் நமக்கு இந்த குழந்தை பேரை கொடுக்கக்கூடியது அப்படின்னு முக்கியமாக கந்த சஷ்டியில் இருந்தால் ரொம்ப விசேஷம் சொல்கிறாங்க. வெறும் கந்த சஷ்டியில் அதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் மட்டுமே சஷ்டி விரதம் மேற்கொள்ள வேண்டும் என கூறுவது தவறு. சஷ்டியை அந்த விரதத்தை நீங்கள் விரதங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளே இருக்கிற இந்த மெக்கானிசம் இருக்கு இல்லையா, உடலியல் மெக்கானிசம். இந்த உபவாசம்ங்கிறது உடலியல் மெக்கானிசத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த விரதம் யாராக இருந்தாலும் ஒரு தைரியமாக ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டும். எனக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்குது, அதுக்கு நான் எதிர்த்து அதிலிருந்து நான் வெளிவர வேண்டும் இப்படி நினைக்க. வேலை, நான் முதல்ல சொன்ன வேலவா வேலைத்தான் கேட்கணும். அப்படி வேலவனை நோக்கி தவம் இருந்தால் வேலவன் வேலை சம்பந்தப்பட்ட வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பூமி காரகனே செவ்வாய், செவ்வாயினுடைய அதிதேவதை முருகப்பெருமான் இல்லையா? செவ்வாயே முருகன் தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்களில் தளபதி செவ்வாய், தேவர்களுக்கு தளபதி முருகன். இப்போ நிறைய ஒற்றுமைகள் இந்த ரெண்டு கிரகத்துக்கும் இருக்கும். அப்போது இந்த சஷ்டியில் இருக்கிறப்ப மருத்துவ தொழில் தொடங்குதல், மருத்துவம் சார்ந்த விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த சஷ்டி திதி ரொம்ப உகந்த நாளாக இருக்கும். சஷ்டி விரதத்தினுக்கு சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது பூர்ண உபவாசம் முடிஞ்சவர்கள் பூர்ண உபவாசம், இல்லைன்னா பழங்களை மட்டுமே அருந்தி உபவாசம் இருக்கிறது. ஒரு நாள் வெறும் பால் மட்டுமே எடுத்துக்கொண்டு இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்றைய தினம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சஷ்டி விரதத்துக்கு முதல் முருகன் கோயிலுக்கு சென்று விடுதல் அப்படின்னு முக்கியம். கந்த சஷ்டி கவசத்தை அன்று ஒரு நாள் 36 தடவை தேவன் பாலன் ராயனை கொழுது நாளொரு 36 கொண்டு அப்படின்னு சொன்னார். அதை 36 தடவை அந்த கந்தசஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்து ஓதி நீர் அணிய, அதாவது 36 தடவை அதை ஓதி நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் வசமாவர். அஷ்டதிக்குமே உங்களுக்கு வசமாவர். மன்னர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். ராஜ்யம் பண்ணவங்க உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய அந்த முருகன் சார்ந்த விஷயங்கள், வேல்மாறல் படிக்கிறது, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, நாள் முழுவதுமே மந்திர ஜபங்களில் இருந்து உபவாசம். உபவாசம்னு உப அப்படின்னா அருகில் அப்படின்னா, வாசம்னா அருகிலே இருப்பது. யாருக்கு அருகிலே இருப்பது? இறைவனுக்கு அருகிலே இருப்பது தான் உபவாசம். இறைவனுக்கு அருகிலே இருப்பது மனம். ஏன்னா உணவு தான் நம்மளுடைய எல்லா குணங்களையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கு. அதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு பிராமணன் ஒருத்தர் வீட்டுக்கு சாப்பிட போயிருக்கார். சாப்பிட போயிட்டு நல்லா நல்லா கவனித்து சாப்பாடெல்லாம் போட்டாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. அந்த வீட்டில் என்னென்னா எல்லாருக்குமே தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வெள்ளி டம்ளர், அப்படி ஒரு பெரிய ஐஸ்வர்யவந்தனுடைய வீடு. சாப்பாடெல்லாம் முடிஞ்சது. இவருக்கு வெத்தலை, ரொம்ப யோக்கியமான மனிதன் அந்த ஆள், அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசையே படாத ஒரு பிராமணனாக இருந்தவன். சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் ஆச்சு, வெறும் கிளம்பி வந்துட்டார். இந்த வெள்ளி டம்ளர்லாம் எண்ணி திருப்பியும் வைப்பாங்களே, ஒரு டம்ளர் காணோம். யார் எடுத்துகிட்டு போனாங்க? அன்றைக்கி சிசிடிவி கேமராலாம் வேறு கிடையாது. யார் எடுத்துகிட்டு போனா, யார் எடுத்துகிட்டு போனான்னு இந்த பிராமணன் வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. பார்த்தா எக்ஸ்ட்ராவாக இந்த டம்ளர், இது எப்படிடா நான் களவாடி கொண்டு வந்தேன் அப்படின்னு யோசிச்சேன். அந்த ஆள் கொஞ்சம் தபஸ்வி. இந்த பிராமணன் தன்னுடைய அந்த ஒரு ஞானத்தினால் பார்க்க, இந்த யார் இந்த சாப்பாடு போட்டானோ அவன் வந்து திருட்டுத்தனங்களை நிறைய செஞ்சுருக்கான். அவனோட வியாபாரத்தில் கள்ளத்தனங்கள்லாம் பண்ணி சம்பாதிச்சதில் தான் சோறை போட்டிருக்கான். அப்போ அந்த சோறை நான் தில்லும் பொழுது எனக்கும் அந்த குணம் வந்துவிடும். அதனால தான் உணவருந்துவதுன்னு, உணவுங்கிறது எங்கே என்ன வேணால் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுங்கிறது கிடையாது. அந்த உணவில் அந்த சமைத்தவருடைய குணம் வெளிப்படும், அவனுடைய கர்மா வெளிப்படும்னு சொன்னான். அதனால தான் அன்னதானம் சிறந்த தானம். ஒன்று உங்கள் கர்மா தீர்வதற்கு, நம்ம நம்ம உடலை பேணி காப்பதற்கு நமக்கு சரியான ஒரு சந்தோஷமாக சமைச்சாதாங்க சாப்பிட முடியும். வீட்டில் பொண்டாட்டி இருக்கா, அப்படி கோவமாக நம்ம மேலே காண்டில் சமைச்சா அன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் கோபம் வரும் தெரியுமா? உணவு வந்து குணத்தை, அதான் உப்பு புளி காரம் தான் காமக்ரோத லோபங்கிறதையே சொல்கிறது உணவு தான். அந்த உணவு கட்டுப்பாடு, உபவாசம் இருக்கிறதுங்கிறது என்ன? நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த டாக்ஸிஸ், உடல் உறுப்புகள் அனைத்தும் சுத்தமாகக்கூடியது. சுத்தமாச்சுன்னா சரியாக போயிடுறீங்க, அவ்வளவுதானே. இப்போ சஷ்டி விரதம், நீங்கள் ஏகாதசி உபவாசம் எல்லாமே இதை குறிக்கிறது. அப்போ உணவு நம்ம குணத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இறைவன் அருகாமையில் சொல்லும் பொழுது உணவுகளை தவிர்த்து ஒரு பழம் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு அந்த இறை நாமத்தை சொல்ல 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 நம்மளுடைய அந்த குறிக்கோள் ஒன்றாக நிற்கும். அந்த குறிக்கோள் ஒன்றாக நிற்கிறதுக்கோசரம் தான் இந்த உபவாசங்கள். அப்படி இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது வேலவன் அருளால், வேலவன் அருளாலே மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், எதிரிகளை வெற்றி கொள்வது, வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடியது, அத்தனை விஷயங்களுமே இந்த சஷ்டி விரதம். அது முக்கியமாக வளர்பிறை சஷ்டியில் பண்ணணும். இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறதுல மே 13ஆம் தேதி அன்னைக்கு வளர்பிறை முதல் சஷ்டி. ஸோ அன்னைக்கு விரதம் இருந்து சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வருங்கிற மாதிரி சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு முக்கியமாக குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகும். உபவாசம் இருக்கும் பொழுது அதனுடைய தன்மை நமக்கு இறையினுடைய அருளை பூரணமாக பெறக்கூடிய அந்த வாய்ப்பையும் இந்த சஷ்டி விரதம் கொடுக்கும். அப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் உண்டான ஏன்னா நிறைய இருக்குது. கிருத்திகை விரதம் இருக்குது, விசாகத்தில் பண்ணுங்க, சஷ்டியில் பண்ணுங்க, இப்படின்னு நிறையா சொல்கிறோம் இல்லையா? அதில் ரொம்ப முக்கியம் இந்த சஷ்டி ஏன் அவ்வளவு விசேஷம் இந்த திதி அப்படின்னா, இந்த சஷ்டிங்கிறது வேலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வேலினுடைய வடிவமே நம்மளுடைய ஸ்பேம் அப்படின்னு சொல்லக்கூடிய அணுவினுடைய வீரிய அணுவினுடைய வடிவமாக இருக்குது. அதனால தான் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில்னா கருப்பையில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி முக்கியமாக குழந்தை பேர் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் நோய் தீர, நோய் விலகணும், நோய் அண்டாமல் இருக்கணும். மிகப்பெரிய சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைம்பாங்க. அப்படி இந்த எல்லாத்துக்கும் மிஞ்சிய தெய்வமாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியனை வணங்கி நம்ம ஆரோக்கியம் சீராகிறதுக்கும் இந்த விரதங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கறதாக இருக்கும். அந்த ஒரு சஷ்டி நாளிலே விரதம் இருந்து முக்கியமாக குழந்தை பேர் இல்லாதவங்க 100% நம்பி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சஷ்டியில் இருந்தால் உங்கள் அகப்பையில் வரும். இன்னொன்று, நம்ம அகங்கிற மனம் இருக்குது பாருங்கள், ஆன்மா. இந்த ஆன்மாங்கிற அந்த பைக்குள்ளே இருக்கக்கூடிய தீயவையெல்லாம் வெளியே போய் நல்லவைகள்லாம் நிறைவாகாவதாக இந்த சஷ்டி விரதம் இருக்குது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.